ஒரு சிறிய கிராமத்தில் வினோத் என்பவன் வாழ்ந்தான். அவன் ஒரு விவசாயி. எளிமையான வாழ்க்கை, அன்பான குடும்பம், சுபிக்ஷமான நிலம், இவை அனைத்தும் அவனுக்கு இருந்தது. ஆனால் ஒரு குறை இருந்தது. வினோத்துக்கு பேராசை அதிகமாக இருந்தது. விவசாயத்தில் நன்றாக லாபம் வந்தது. இது போதாது, இன்னும் அதிகம் சம்பாதிக்கணும் என்று எண்ணினான். அவனது நண்பர்கள் சொன்னார்கள், வினோத், இந்த நிலத்தில் வரும் லாபத்தில் நீ நிம்மதியாகவே இருக்கிறாயே, எதற்கு இந்த பேராசை என்றார். ஆனால் வினோத் கேட்கவில்லை. ஒரு நாள் ஊருக்கு பக்கத்தில் வந்த ஒரு வியாபாரி புதிய திட்டம் ஒன்றை பற்றி பேசினான். நான் சொல்வது போல் பண்ணா உன் வருமானம் 10 மடங்காகும் என்றான் வியாபாரி. வியாபாரியின் சொற்களில் ஈர்க்கப்பட்ட வினோத் தான் வைத்திருந்த செம்மண் நிலத்தை விற்று அந்த திட்டத்தில் முதலீடு செய்தான். முதல் மாதம் லாபம் வந்தது. வினோத் மகிழ்ந்தான். பாருங்க, எனக்கு மட்டும்தான் இந்த அறிவு என்று பெருமைப்பட்டான். ஆனால் மூன்றாவது மாதத்தில் திட்டம் தோல்வியடைந்தது. வியாபாரி மறைந்து விட்டான். பணமில்லை, நிலமில்லை. வினோத் நிறைய கடன் வாங்கியிருந்தான். அவன் குடும்பம் பெரும் சிரமத்திற்கு உட்பட்டது. அப்போதுதான் அவனுக்கு உண்மை புரிந்தது. என் பேராசையால் நான் ஏமாந்து விட்டேன் என்று அவன் மனதுக்குள் யோசித்தான். நான் ஏற்கனவே நல்ல நிலம், நல்ல குடும்பம் வைத்திருந்தேன். பேராசை என்னை முட்டாளாக்கிவிட்டது. வினோத் சோகத்தில் இருந்தாலும் தைரியத்தை இழக்கவில்லை. ஒரு சிறிய வேலைக்கு சென்று வருமானம் ஈட்டத் தொடங்கினான். நாட்கள் கடந்து கடன்கள் அடைக்கப்பட்டன. அவனது பழைய நிலத்தை மீண்டும் வாங்க முடியவில்லை. ஆனால் அவன் குடும்பத்தோடு நிம்மதியாக வாழத் தொடங்கினான். ஒரு நாள் அவன் மகனிடம் சொன்னான், மகனே, நாம் எதை எதிர்பார்த்தாலும் அதை அளவோடு எதிர்பார்க்கணும். பேராசை வந்தால் வாழ்நாள் நாசமாகிவிடும். மகனும் தலையாட்டி ஒப்புக்கொண்டான். அளவுக்கு மீறிய ஆசை நஷ்டத்தை தரும். நம் கையில் இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழுங்கள். நாம் அறியாத பெரிய வாய்ப்புகளுக்கு பின்னால் ஓடினால் நம் கையில் இருப்பதும் போய்விடும். எனவே பேராசை பெருநஷ்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓகே குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.